சாமுண்டி கடாச்சரி சத்ரு பகையாளிகளை சதைய பிடுங்கிய சிரசை கிழித்துமே என் தாய காளி அம்மானி சிங்கத்துக்கு இரவுடுப்பாயே.
அம்மா தாயே
எம்மாடி சண்டாள பேயாளை
தாயே
அடி கண்டா உயர்த்துமே சக்கரத்தில் ஆட்டி வைப்பாய்.
அம்மா
விந்தையாய் வாழ்கின்ற வீரமா காளிய நீ விளையாடி வர வேண்டும் அம்மா.
தாயே வர வேண்டுமே.
எம்மாடி அந்தரி புரந்தரி நிரந்தரி பரம்பரி அங்கார காளியம்மா. இந்த முட்லூர் அம்பு பூட்டிய பாளையத்தில் எல்லையில் அமைந்தாடும் என் எல்லை மாறி ஊஞ்சலுக்கு எழுந்தாடி வந்திரம்மா.
வந்திடம்மா.
எம்மாடி அஷ்ட பூஜை எம்மாடி காளியாளே காளியாளே ஆடி அகோர அகோர ரூபியாளே
காளியாளே காளியாளே அஸ்தபுஜ அஸ்தபுஜ காளியாளே காளியாளே அவோரே தாயாரே ரூபியாளே
காளியாளே தாயதாயே அடி வீரம்மா காளியாளே நீ விளையாடு சூழியாளே.
தாயே வீரம்மா காளியாளே வீரம்மா காளியாளே விளையாடும் சொல்லியாளே
அடி வீரம்மா காளியாளே விளையாடு சூழியாளே.
வீரம்மா காளியாளே வீரம்மா காளியாளே விளையாடும் சொல்லியாளே.
உனக்கு என்னம்மா என்னம்மா தாமதமோ தாமதமோ எல்லை மாறி உங்களுக்கு வாடி அம்மா.
ஓடமா தாவாதமோ தாயே தாயே என்னம்மா என்னம்மா தாவாதமோ தாவாதமோ எல்லை மாறி தாயாரே வரும் அம்மா.
உமையவளே தாயதாயே வாய் மாயவ தங்கனி மாயவ தங்கனி மரகத வல்லினி மணிமந்த காரணி கூத்தாடும் ஈஸ்வரனு கூத்தாடும் காரணி அடி குரவு சொல்லினிய எம்மாரி ஓமண்டு சூபினி ஓங்காரி ரீங்காரி உலகட்ட காளிய
தாயே ஏய் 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 தாயே
இந்த அம்பு போட்டு பாளையம் இந்த முட்டூரில் எழுந்தாடும் எல்லை மாறி எம்மன் ஊஞ்சலுக்கு இந்த மண்டல பூஜையிலே உன் மக்களுக்கு காவலாக எம் அருளாடி எழுந்திரம்மா.
எழுதிடம்மா.
அடி அங்கார காளியாலே நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
அங்கார காளியாலே தாய அங்கார காளியாலே ஆடி வர வேணுமப்பா.
அடி அங்கார காளியாலே அடி ஆடி வர வேண்டும் அம்மா.
தாயே அங்கார காளியாலே அங்கார காளியாலே நீ ஆடி வர வேணுமப்பா.
உக்கிர காளியாலே அடி ஓடோடி வந்திடம்மா.
தாயே உக்கிர காளியாலே தாயே உக்கிர காளியாலே ஓடோடி வந்தீரப்பா.
அடி வல்லம்மா காளியாலே நீ வாராகி சோழியாலே.
வல்லம்மா காளியாலே தாயே வல்லம்மா காளியாலே நீ வாழாகி சூழியாலே.
எம்மாளுக்கு அஷ்டதிக்குள்ள துஷ்டர்களை அடித்து அதை செய்ய அங்கார காளியாக இந்த பூமி கிடுகிடுங்க ஆடி பொங்க எழுந்தவளே நம் மண்டல நடுநடுங்க மாகாளி வடிவெடுத்தவளையோ
தாயே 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 ஏய் வடிவெடுத்தவளே
எம்மாளுக்கு ஆளுதடி காளி எம்மா பேயால் கூட்டம் பேயால் கூட்டம்மா.
ஓ பேயால் கூட்டம் தாயே தாயே
அடி அங்காளி அங்காளி ஒன்ன கண்டியா
ஆடுதடியே ஆடுதடியே பேய்கள் கூட்டம் பேய்கள் கூட்டம் ஆகாரியே தாயாரே உன்னை கண்டு
பேய்கள் கூட்டம் தாயதா மேல அம்மா ஓடுதடி எம்மாளுக்கு பேய்கள். அடி உத்தமிய அம்மாளைக்கு உன்னை கண்டியா
பேய்கள் கூட்டம்
தாயே பேய்கள் கூட்டம் உத்தமிய
தாயதாய உமையவாளியவா
உத்தமிய
தாயாரே உன்னை கண்டு தாயே
அம்மா ஓடுவதடி பேய்கள் கூட்டம் உத்தமிய உன்னை கண்டு
ஓடுதடி
ஓடுதடிய பேய்கள் கூட்டம் ஓடுதடி பேய்கள் கூட்டம் உத்தமிய உன்னை கண்டு
அடி சூழல்ல அம்மா எடுத்தவளே
எடுத்தவளே எடுத்தவளே
எடுத்தவளே சூழல்களையே தாயே அழித்தவளே
தாயே சூழநல்லோ சூழோ எடுத்தவளே எடுத்தவளே
எடுத்தவளே ஐயனாயே
ஓடியா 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 வழிவிட.
சுந்தரிய தாயாரே காளி அம்மா
ஓ மணிசூலா தாயாரே கொண்டவளே ஓ கொண்டவளே மங்கையாலே தாயாரே காளி அம்மா
வா கொண்டவளே கொண்டவளே ஒரு சூழோ தாயாரே கொண்டவளே கொண்டவளே வாகாளி தாயாரே ஆனவளே
ஓ கொண்டவளே ஓ தாயே தாயே வா
அம்மா அர்த்தம் நிக்கிறங்க.
தாயே
அக்கிரி தாண்டி குதித்து ஏவல் பில்லி சூனியமெல்லாம் இந்த எல்லை விட்டு ஓடவே எல்லை மாறி அம்மா ஊஞ்சலுக்கு எழுந்தாடி வந்திரம்மா.
ஓடியா தாயே ஹாய் வந்திரம்மா
எங்க காளி அம்மா ஆடி வரான்னு சொன்ன என்ன நடக்கும்?
ஹாய் என்ன
அட பேய்களல்ல பேய்களல்ல ஓடுதடிய ஓடுவதடிய அடி பெரியாயி பெரியாயி உன்னை கண்டியா
ஓடுவதடியே ஓடுவதடியே பெயரெல்லாம் பெயரெல்லாம் ஓடுவதடியே ஓடுவதடியே பெரியாயே தாயாரே உன்னை சென்று
தாயதாய உமையவழிய இவ எல்லை மாறி ஊஞ்சலிலே எல்லை மாறி ஊஞ்சலிலே எழுந்தாடி வராளா.
தாயே
இலை மாறி ஊஞ்சலிலே இலை மாறி ஊஞ்சலிலே எழுந்து ஆடி வராளா
எல்லை மாறி ஊஞ்சலிலே
எம்மா உனக்கு நடல சுடலை அம்மா தாயே காளி அம்மா உனக்கு நடல சுடலை அம்மா
தாயே ஓ
தாயே ஓடியா தாயே செய்யகாளியே
நடு சுடல தில்லவனம் அந்த தில்லவன எல்லையிலே அடி திருநடனா செய்த காளிய எம்மா நீ பேயாடுவா பேயாடு சுடலாயிலே சுடலாயிலே அடி தாய் வடிவா தாய் வடிவா வந்தாவளே.
சுடலையிலே சுடலையிலே பேயாடு பேயாடு சுடலையிலே சுடலையிலே தாயாடுவா தாயாரே தாவரே
ஏய் அடி பேயாடு சுடலாயிலே ஓடிப்போ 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 ஓடி ஓடியா ஓடியா ஏய் ஓடிப்போ. நீ பேயாடு சுடலையிலே தாயாடிய வந்தவளேவா
தாயே
பேயாடு சுடலையிலே, பேயாடு சுடலையிலே கையோடி வந்தவளே
நீ அம்மாவி கிழக்க விரித்த சட
தாயே
கீழ்கடலும் பூசையடி வடக்க விரித்த சட அடி வடபுறத்தில் பூசையடியா.
அம்மா தாயே பூஜையடியே
சதை குழுங்க காளி மூடி கூழுங்க முடி கூழுங்க அடி சங்கரிய அம்மா நீ வாடி ஓடிவா
முடிகுழுங்க முடிகுழுங்க சிறைகுழுங்க தாயே முடிகுழுங்க முடிகுழுங்க சங்கரிய தாயே மாறி வர
ஓடியா காளி அம்மா. சதை கூழுங்க முடி கூழுங்க சங்கரி ஆடி அம்மா கோழி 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 கோழி
சிறைகுழுங்க முடிகுழுங்க சிறைகுழுங்க முடிகுழுங்க சங்கரிய ஆரியம்மா
ஓ வீரசட வீரசட அப்பா சட குலுங்கிடவே குலுங்கிடவே நீ விளையாடி விளையாடி வந்தீடப்பா
குலுங்கிடவே குலுங்கிடவே வீரஜல வீரஜல குலுங்கிடவே குலுங்கிடவே விளையாடிய தாயாரே வந்தீரம்மா
காளியம்மா தாயதாயே. எம்மானைக்கு சுடல கரகிலே அடி சூளமுடன் பிறண்ட காளி அந்த மயானம் புக பறக்க நீ மருளாடுவாங்காளியவா.
தாயே அம்மா தாயே அங்காளியே.
இந்த அம்மா சுடலை கரையிலே அந்த மலையனூர்ல எப்படி இருக்காங்க?
எப்படி
அடி மலையனூர் எம்மா நீ எல்லையிலே எல்லையிலே அடி மல்லாந்த அம்மா அடி பாவிகையா
எல்லாயிலே தாயே தாயே மலையனூர் தாயே எல்லாயிலே எல்லாயிலே
எல்லையிலே காளியம்மா.
மல்லாந்த தாயே அம்மாவாலேனையாய்
அவன் மலையனூர் எல்லையிலே இவன் மல்லாந்த பாவினையா.
மலையனூர் எல்லையிலே மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவினையா.
அந்த மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவனையாக அமர்ந்து விளையாடும் இந்த அம்மா என்ன சாப்பிடுவாங்க?
என்ன
அந்த சுடலக்கரையில அடி சுட்ட பிண சுட்ட பிண தின்ன காளி தின்ன காளி இதே சுடலையில சுடலையில மாடு சூடி
என்ன காளி என்ன காளி சுட்டபிடா சுட்டபிடா தின்ன காளி தின்ன காளி சுடலையிலே தாயாரே ஆடும் சூழிய
தின்ன காளி உமையவழிய அவன் மண்ட பிண மண்ட பிண தின்ன காளி தின்ன காளி அவன் மயானத்தில் எம்மனைக்கு ஆடு சூழியவா.
என்ன காளி என்ன காளி உத்தண்ட உத்தண்ட காளியாலே
அவன் உதிர வெறி கொண்டவாளா உத்தண்ட காளியம்மா.
உயிரவெறிய கொண்டவளா உயிரவெறிய கொண்டவளா உத்தண்ட காளியாலே
இவ அங்கார காளியா அடிய வரலாம்
அங்கர காளியா ஆடிய வரலா
அங்கார காளியா அடிய அவன்
அங்கர காளியா ஆடிய வரலா
இவ ஆவேசமாகவே ஓடிய வரலாம்
ஆவேசமாகவே ஓடிய வரலா எம்பவருக்கு முழங்கிட வரலா பத்திரகாளியா ஆடிய வரலா
பம்பை உடுக்கை முழங்கிட வரலாம் பத்திர காளியா ஆடிய வரலாம் ஆடி வருகிறாள் அம்மா ஆடி வருகிறாளவா.
ஆடி வருகிறாள் அம்மா ஆடி வருகிறாள்
இவ அண்டம் கிடி கிடிங்க ஓடி வருகிறாள்
அண்டா கிடுங்கிடுங்க ஓடி வருகிறாள்.
தாயே.
ஓம் காளி. மகாகாளி. ஓம் காளி. ஓம் காளி.